வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு settlement குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. இந்த நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம் உடைய தீர்ப்புகளை நாம் பார்த்தோம்னா எப்போவுமே அது ஒரு கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். அதாவது அவர் தீர்ப்பு அளிப்பது வந்து சரிதான் அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். ஆனால் நடைமுறைக்கு அந்த தீர்ப்புகள் வந்து சாத்தியப்படுமா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி தான். இந்த வழக்குலையும் settlement குறித்து அக்கு வேற ஆணி வேற பிரித்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. பொதுவாக settlement குறித்து நமக்கு என்ன தெரியும்? settlement வந்து transferofproperty ஆக்டில் வருது. settlement என்பது ஒருவர் எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பினாலும் பாசத்தினாலும் சொத்தை ஒருத்தருக்கு பாத்தியப்படுத்தி கொடுப்பது. settlement கொடுத்த அடுத்த நொடியே சொத்தின் பொசஷனும் கைமாறிடும். settlement ஆவணத்தை கட்டாயமாக பதிவு செய்யப்படும். settlement ஆவணத்தில் ஏதாவது நிபந்தனை விதித்திருந்தால் அந்த நிபந்தனையை மீறியதற்கான ஆதாரம் இருந்தால் ரத்து பண்ணலாம். அதே நேரத்தில் நிபந்தனை விதிக்காத settlement ஆவணத்தை தன்னிச்சையாக ரத்து செய்ய முடியாது. settlement ஆவணத்தை சேலஞ்சு பண்ணணும்னா லிமிட்டேஷன் வந்து மூணு வருஷம். இந்த லிமிட்டேஷன் ஆனது எப்படி கணக்கிடப்படும் அப்படிங்கிறது அந்த வழக்கின் சூழ்நிலையை பொறுத்து நாம் டிசைட் பண்ணலாம். இவ்வளவு தான் நமக்கு தெரியும். settlement ஆவணத்தில் கண்டிப்பாக ரெண்டு சான்றப்பமிட்ட சாட்சியும் கையெழுத்திடணும் அப்படிங்கிறது தெரியும். பேசிக்காக எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த வழக்கில் நாம் எதிர்பார்க்காத யூகிக்காத ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நான் இப்படி ஒரு வழக்கு நடந்து பார்த்ததே இல்லை. எனக்குமே நிறைய விஷயங்கள் இந்த தீர்ப்பை படித்த பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த தீர்ப்பில் பல முக்கிய தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க. அதே நேரத்தில் இந்த தீர்ப்பை சட்டப்படி என்னால் ஏற்க முடியலை. சட்டப்படின்னு சொல்கிறதோட இந்த தீர்ப்பு வந்து சரியாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நான் கருதுகிறேன். இந்த வழக்கில் சில ஓட்டைகள் நிறைய இருந்தாலும் கூட பேசிக்காக இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிற விஷயத்தை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த தீர்ப்பில் சுட்டி காட்டியிருக்கிற பல முன் தீர்ப்புகளை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்காங்க.
கண்டிப்பாக நாம் அந்த settlement தொடர்பாக வழக்குகளை நடத்திக்கிட்டு இருக்கும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து காந்திமதி செல்வம், பிரதிவாதி வந்து கஜராஜன். இவங்க ரெண்டு பேரும் சகோதரியும் சகோதரனும் தான். அதாவது அக்கா தம்பி கடையில் தான் சண்டையே நடக்குது. இப்போ அந்த வாதியான காந்திமதி செல்வம் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி என் கூட பிறந்த சகோதரன், எங்கள் அம்மா பேர் சின்ன கண்ணம்மாள். இந்த வழக்கில் மொத்தமாக நான் நாலு ஐட்ட சொத்தை காட்டியிருக்கேன். இந்த வழக்கில் கண்ட நாலாவது ஐட்ட சொத்தை எங்கள் அம்மா பதினேழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் ஒரு பதிவு செய்த கிரையப்பத்திரம் மூலமாக கிரையம் வாங்கி அனுபவிச்சுட்டு வந்தாங்க. அதனால் இந்த வழக்கில் கண்ட நாலாவது ஐட்ட சொத்து எங்கள் அம்மாவுடைய சுய சம்பாத்திய சொத்து. இந்த வழக்கில் காட்டப்பட்டிருக்கிற ஒன்று முதல் மூணு ஐட்ட சொத்துக்கள் எங்கள் தாத்தாவான சுப்பராய கவுண்டருக்கு பாத்தியப்பட்டது. அவர் இந்த ஒன்று முதல் மூணு ஐட்ட சொத்துக்களை ஏழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் எங்கள் அம்மாவுக்கு settlement செஞ்சு கொடுத்துட்டாங்க. அன்றைய தினமே பொசசனையும் எங்கள் அம்மா வசம் ஒப்படைச்சிட்டாங்க. அதனால் இந்த வழக்கில் கண்ட நாலு ஐட்ட சொத்துக்களும் எங்கள் அம்மாவுக்கு பாத்தியப்பட்ட தனிப்பட்ட சொத்து. இந்த சொத்துக்குரிய வருவாய்த்துறை ஆவணங்கள் எல்லாமே எங்கள் அம்மா பேரில் தான் இருந்துச்சு. பட்டா சிட்டா அடங்கல் எல்லாமே எங்கள் அம்மா பேரில் தான் இருந்துச்சு. எங்கள் அம்மா அவங்க உயிரோடு இருக்கும்போதே இந்த வழக்கு சொத்துக்களின் ஒரு பகுதியை வேறு தேர்ட் பார்ட்டிக்கு விற்பனையும் செஞ்சுருக்கிறாங்க. மீத சொத்துக்களை பொறுத்து எங்கள் அம்மா எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஆறில் இறந்து போயிட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு நானும் இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதியும் மட்டும்தான் சட்டப்பூர்வ வாரிசு. எங்கள் அம்மா இறந்த பிறகு நானும் பிரதிவாதியும் கூட்டாக வழக்கு சொத்துக்களை அனுபவிச்சுட்டு வந்தோம். இந்த சூழ்நிலையில் என் சொத்தை நான் என் தம்பிக்கிட்ட இருந்து பிரித்து கேட்டேன். ஆனால் அவன் பிரித்து தர மறுத்துட்டான். அதனால் நான் வந்து ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சொத்தை பிரிச்சுத்தான்னு சொல்லி நோட்டீஸ் விட்டேன். அந்த நோட்டீஸுக்கு பிரதிவாதி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரிப்ளை நோட்டீஸ் கொடுத்தாரு. ஆனால் சொத்தை பிரித்து தர மறுத்துட்டார். இந்த வழக்கு சொத்துக்களில் சட்டப்படி எனக்கு பாதி பாகம் இருக்குது, அதனால் என்னுடைய பாதி பாகத்தை பிரித்து தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாரு. அப்போது வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு சூட் ஃபார் பார்ட்டிஷியன். இந்த வழக்குக்கு பிரதிவாதி சகோதரன் வந்து ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். அவர் அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் காட்டப்பட்டிருக்கிற ஒன்று முதல் மூணு ஐட்ட சொத்துக்கள் எங்கள் தாத்தா சுப்ராய கவுண்டருக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. அவர் ஏழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று தேதியில் எங்கள் அம்மாவுக்கு ஒன்று முதல் மூணு ஐட்ட சொத்துக்களை settlement செஞ்சிட்டாரு அப்படிங்கிறது உண்மை. செட்டில்மெண்ட்டுக்கு பிறகு எங்கள் அம்மா தாவா சொத்தை அனுப்பிச்சிட்டு வந்தாங்க அப்படிங்கிறது உண்மை. எங்கள் அம்மா பேரில் தான் பட்டா, சிட்டா, அடங்கல் மற்றும் இதர வருவாய்த்துறை ஆவணங்கள்லாம் இருந்தது அப்படிங்கிறதும் உண்மை. ஆனால் அந்த settlement ஆவணத்தில் எங்கள் தாத்தா ஒரு நிபந்தனையை விதிச்சிருக்கிறாரு. என்ன நிபந்தனை அப்படின்னா, settlement ஆவணத்தில் கண்ட சொத்துக்களை, அதாவது ஒன்று முதல் மூணு ஐட்ட சொத்துக்களை எங்கள் அம்மா அப்சலூட் ஓனராக இருந்து அனுபவிச்சுட்டு வரலாம். ஆனால் அவங்க இறந்த பிறகு இந்த சொத்துல ஏதாவது மிச்சம் இருந்தால் ஆண் வாரிசுகள் மட்டும் அடைந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு நிபந்தனையை விதிச்சிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் எங்கள் அம்மா உயிரோடு இருக்கும்போது இந்த வழக்கு சொத்துக்களை சில போர்ஷனை விற்றுருக்காங்க. சில போர்ஷனை பொறுத்து எதுவும் விற்காமல் வில்லங்க செய்யாமல் இறந்து போயிட்டாங்க. அதனால் settlement அடிப்படையில் எங்கள் அம்மா விட்டு சென்ற மிச்ச சொத்துக்களுக்கு நான் மட்டும்தான் வாரிசு. ஏன்னா நான் தான் ஆண் வாரிசு. settlement ஆவணத்தில் எங்கள் அம்மா ஆயுளுக்கு பிறகு சொத்துக்கள் மிச்சம் இருந்தால் ஆண் வாரிசுக்கு போகணும் அப்படின்னு எழுதியிருப்பதனால இந்த ஒன்று முதல் மூணு ஐட்ட சொத்துக்கள் முழுமையாக எனக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. எங்கள் அம்மா உயிரோடு இருக்கும்போதே இந்த சொத்துக்களை சில போர்ஷனை விற்றுருக்குறாங்க. ஆனால் இந்த வாதி ஒன்று முதல் மூணு ஐட்ட சொத்துக்களுக்கு எல்கை மாலை வந்து தவறாக போட்டிருக்காங்க. விற்ற சொத்துக்கள் போக மீதி உள்ள சொத்துக்களுக்குரிய அளவுகளையும் எல்கை மால்களையும் தான் போட்டிருக்கணும். ஆனால் தப்பு தப்பாக அளவுகளையும் எல்கை மால்களையும் கொடுத்துருக்குறாங்க. அதுபோக எங்கள் அம்மா வந்து இறப்பதற்கு முன்பாக அவங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்து எனக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு உயில் எழுதி வச்சுருக்காங்க. அந்த உயில் எழுதப்பட்ட அன்னைக்கே இந்த வாதி என்கிட்ட இருந்து ஒரு லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு அந்த உயிலில் ஒரு அட்டஸ்டாராக கையொப்பமும் செஞ்சுருக்காங்க. அதனால் வழக்கு சொத்துக்களில் வாதிக்கு எந்த உரிமையும் பாத்தியமும் அனுபவமும் கிடையாது. அவருக்கு வழக்கு சொத்துக்களில் பாதி பங்கும் கிடையாது. இந்த வழக்கில் காட்டப்பட்டிருக்கிற நாலு ஐட்ட சொத்துக்களும் எனக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. அதனால் நீங்கள் வாதினோட வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். இந்த வழக்கில் வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, அஞ்சு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதி தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பதினாறு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் விசாரிக்கப்பட்ட டிடபிள்யூ டூ டிடபிள்யூ த்ரீ யாருன்னா அந்த உயிலில் அட்டஸ்டாராக கையெழுத்து போட்ட ஒரு நபர், அந்த உயிலை தயாரித்த நபர். என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கை வந்து டிகிரி பண்ணிடுறாங்க. என்ன அடிப்படையில் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு settlement ஆவணத்தில் ஒரு பெண்ணுக்கு முழு சொத்துரிமையும் கொடுத்துவிட்டு தொடர்ந்து அந்த முழு உரிமையையும் பறிக்கும் விதமாக ஏதாவது நிபந்தனை விதிச்சிருந்தால் அந்த நிபந்தனை விதிக்கப்பட்ட போர்ஷன் செல்லாது. இங்கே சுப்பராய கவுண்டர் முத போர்ஷனில் தன் மகளுக்கு ஒன்று முதல் மூணு ஐட்ட சொத்துக்களில் முழு உரிமையை கொடுத்துட்றார். ஆனால் அது ரெண்டாவது போர்ஷனில் மிச்சம் இருந்தால் ஆண் வாரிசுகளுக்கு போய் சேரணும் அப்படின்னு ஒரு நிபந்தனையை வச்சிருக்காரு. அதனால் அந்த இரண்டு நிபந்தனையை விதிச்சிருக்கிற இரண்டாவது போர்ஷன் வந்து சட்டப்படி செல்லாது. இது வந்து பெண்களின் வாரிசுரிமையை பறிப்பது போல இருக்குது. அதனால் அந்த settlement ஆவணத்தின் இரண்டாவது போர்ஷனை வந்து ஏற்க முடியாது அப்படிங்கிற கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அதுபோக இன்னொரு கிரவுண்டு என்னென்னா, உயில் வந்து பதிவு செய்யப்படலை. இந்த உயிலில் அட்டஸ்டேஷனாக பி டிடபிள்யூ டூ கையெழுத்து போட்டிருக்கிறவர் இந்த பிரதிவாதியின் மச்சினை. அதனால் அந்த உயில் வந்து நம்பும்படியாக இல்லைன்னு சொல்லி அந்த உயிலையும் ஏற்க மறுத்து வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிடுறாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து பிரதிவாதி வந்து உயர்நீதிமன்றத்தில் முதல் மேல்முறையீடு பண்ணுறார். இருதரப்பு வழக்கறிஞர்களும் பல முன் தீர்ப்புகள் அந்த வழக்கில் சுட்டி காட்டுறாங்க. குறிப்பாக அந்த பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, சுப்பராய கவுண்டர் அவர் மகளுக்கு settlement எழுதி கொடுத்துட்டாரு. செட்டில்மெண்ட்டில் மகளுக்கு முழு உரிமையையும் கொடுத்துட்டார், அதாவது அம்மாவுக்கு. அப்படி முழு உரிமையும் கொடுத்துட்டு பிற்பாடு ஏதாவது சொத்து மிச்சம் இருந்தால் ஆண் பிள்ளை எடுத்துக்கிடணும் அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு. இதில் என்ன சந்தேகம் இருக்குது? இதில் என்ன டவுட் இருக்குது? அப்போ அந்த settlement வந்து செல்லாது, இரண்டாவது போர்ஷன் செல்லாது அப்படின்னு விசாரணை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறத வந்து எப்படி இயற்கையாகவே ஏற்றுக்கொள்ள முடியும்? எழுதி வைச்சவர் தான் தெளிவான எண்ணத்தோடு எழுதி வச்சிருக்கிறாரா. என் மகா வந்து அப்சல்யூட்டாக சொத்தை என்ன வேணாலும் பண்ணலாம், ஒருவேளை அவ ஏதாவது சொத்தை மிச்சம் விட்டு போயிருந்தா ஆண் வாரிசுகள் அடைஞ்சுக்கணும்னு சொல்லி எழுதியிருக்காருலா. அப்போ இதை வந்து ஏற்றுக்கொண்டு தானே ஆக வேணும். settlement எழுதி வச்சவரின் மனநிலையிலேருந்து நம்ம பார்த்தோம்னா செட்டில்மெண்ட்டில் சரிதானே, சொத்தை கொடுக்குறவர் அவர் என்ன எண்ணத்தின் அடிப்படையில் கொடுத்துருக்காரு. மகள் வந்து அடைஞ்சுக்கிடணும், ஒருவேளை மகன் ஏதாவது வில்லங்கம் பண்ணாமல் விட்டுட்டு போயிட்டான்னா ஆண் வாரிசுகளை அடைஞ்சுக்கணும்னு எழுதியிருக்காருலா, இதில் என்ன தப்பு இருக்குது? விசாரணை நீதிமன்றத்துக்கு இது கூட தெரியலையா அப்படின்னு சுட்டி காட்டி பல முன் தீர்ப்புகளை அவர் காட்டுறார். அதே போல் இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்களும் நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறாங்க.
settlement ஆவணத்தின் அடிப்படையில் பிரதிவாதி உரிமை கோர்றாரு, பிற்பாடு உயில் எதுக்கு? அப்போ உயில் வந்து ஃபோர்ஜரியாக தானே உருவாக்கியிருக்கணும். உயிலில் வந்து எனக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? உயில் எழுதும் போது எங்கள் அப்பா உயிரோடு தானே இருந்திருக்காரு, எங்கள் அப்பாவுக்கு ஏன் சொத்து ஒதுக்கலை, எங்கள் அப்பா ஏன் ஒரு விட்னஸாக கையெழுத்து போடலை? இந்த உயிலில் கண்ட சாட்சி வந்து எங்கள் பிரதிவாதியின் மனைவியின் சகோதரன் தானே கையெழுத்து போட்டிருக்கான், அதனால் இந்த உயிலே வந்து ஃபோர்ஜரி அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடி அவங்க அதற்கு ஆதரவாக பல முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறாங்க. இறுதியாக ஹைகோர்ட் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ரொம்ப ரேரான தீர்ப்பும் கூட. இந்த போன்ற வழக்கு தீர்ப்புகளை நாம் படிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா settlement தொடர்பான வழக்கெல்லாம் அடித்து நொறுக்கிடலாம். ஆனால் நிறைய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிடணும். இந்த வழக்கில் ஹைகோர்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்துக்கள் வாதி பிரதிவாதிகளின் தாயார் சின்ன கண்ணம்மாளுக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வழக்கில் கண்ட ஒன்று முதல் மூணு ஐட்ட சொத்துக்கள் ஆதியில் சுப்பராய கவுண்டருக்கு பாத்தியப்பட்டிருந்திருக்கு. அவர் அவரது மகளான சின்ன கண்ணம்மாளுக்கு settlement கொடுத்துட்றார். செட்டில்மெண்ட்டை எப்படி எழுதுறாரு அப்படின்னா, என் மகள் இந்த செட்டில்மெண்ட்டில் கண்ட சொத்துக்களை முழு உரிமையுடன் ஆண்டு அனுபவித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கிறார். அதே சமயத்தில் ரெண்டாவது போர்ஷனில் சுப்பராய கவுண்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சின்ன கண்ணம்மாள் தன் வாழ்நாளில் ஏதாவது சொத்தை மிச்சம் விட்டு சென்றிருந்தால் அந்த சொத்தை ஆண் வாரிசுகள் அடைந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கிறார். சின்ன கண்ணம்மாள் செட்டில்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்களுக்கு கிடைச்ச சொத்துல ஒரு பகுதியை மூணாவது பிரதிவா மூன்றாவது நபர்களுக்கு விற்பனையும் செஞ்சிருக்கிறார். மீத சொத்துக்களை பொறுத்து உயில் எழுதி வைத்திருப்பதாக பிரதிவாதி கட்சி பண்ணுறாரு. உயில் எழுதிப்பட்ட தேதியில் இந்த வாதி ஒரு லட்ச ரூபா பணம் பெற்றுக்கொண்டு அந்த உயிலில் ஒரு சான்றப்பமிட்ட சாட்சியாக கையெழுத்து செய்திருப்பதாக பிரதிவாதி கூறுறாரு. ஆனால் அந்த உயில் போலியானது அப்படின்னு வாதி எதிர்கட்சி பண்ணுறாங்க. அப்படியானால் உயிலின் பயனாளி யாரோ அவர் தான் அந்த உயில் உண்மையானது அப்படிங்கிறத நிரூபிக்கணும். அதற்கு முன்பாக இந்த வழக்கில் சுப்பராய கவுண்டர் சின்ன கண்ணம்மாளுக்கு கொடுத்த செட்டில்மெண்ட்டில் ரெண்டு போர்ஷன் இருக்குது. முதல் போர்ஷன் அப்சல்யூட் ரைட்டு கொடுத்துட்றாங்க. ரெண்டாவது போர்ஷன் ஒருவேளை சின்னம்மாள் சொத்தை ஏதாவது விட்டு சென்றிருந்தால் ஆண் வாரிசுகள் அடைந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. இப்போ இந்த settlement ஆவணம் முதல்ல செல்லுமா, அல்லது settlement ஆவணத்தில் அந்த அப்சல்யூட் ரைட்டு கொடுத்த முதல் போர்ஷன் செல்லுமா, அல்லது வில்லங்கம் சின்ன கண்ணம்மாள் வில்லங்கம் ஏதாவது செய்யாமல் மிச்ச சொத்துக்களை பற்றி செய்யாமல் விட்டு சென்றிருந்தால் அந்த போர்ஷன் செல்லுமா, ரெண்டாவது போர்ஷனை விட முதல் போர்ஷன் மேலோங்கி நிற்குமா அப்படிங்கிறத முதல்ல டிசைட் பண்ணணும். அப்படிங்கிறதுக்காக இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அரசியல் சாசன அமர்வு Ram Kishorelal and another versus Kamal Narayanan A I R nineteen sixty three S C page number எண்ணூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற வழக்கில் வழங்கியிருக்கிற ஒரு முன் தீர்ப்பை சுட்டி காட்டுறார். சுட்டி காட்டி என்ன சொல்கிறாருன்னா, ஒரு settlement ஆவணத்தில் ஒரு பெண்ணுக்கு அப்சல்யூட் ரைட்டு கொடுத்து விட்டு பிற்பாடை நிபந்தனை விதிப்பது வந்து தப்பு. அப்படி பிற்படா பிற்பாடு அப்சல்யூட் ரைட்டு கொடுத்துட்டு இரண்டாவதாக நிபந்தனை விதித்திருந்து விதித்திருந்தால் அந்த இரண்டாவதாக நிபந்தனை விதிக்கப்பட்ட போர்ஷன் வந்து செகண்ட் போர்ஷன் வந்து சட்டப்படி செல்லாது. அப்சல்யூட் ரைட்டு கொடுத்த முதல் போர்ஷன் தான் சட்டப்படி செல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அந்த தீர்ப்பு இந்த வழக்கிற்கு பிறந்தோம் பொருந்தும். இந்த வழக்கில் சுப்ராய கவுண்டர் அவரது மகளான சின்ன கண்ணம்மாளுக்கு முழு உரிமையை வழங்கி முதல் போர்ஷனில் settlement கொடுத்துட்டாரு. பிற்பாடு இரண்டாவது போர்ஷனில் ஒரு நிபந்தனையை விதிக்கிறாரு. இங்கே சொத்து குறித்து ரெண்டு போர்ஷன் இருக்குது. முதல் போர்ஷன் அப்சல்யூட் ரைட்டு கொடுத்துட்றாங்க, ரெண்டாவது போர்ஷன் மிச்ச சொத்தை ஆண்வாரிஸ் அடைஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு போய் எழுதியிருக்காங்க. இந்திய இந்து வாரிசுரிமை சட்டத்திற்கு இந்த இரண்டாவது போர்ஷன் எதிரானது. ஒரு பெண்ணுக்கு எந்த வகையில் சொத்து வந்தாலும் அவரோட தனிப்பட்ட சொத்தாக கருதணும். settlement டீடு அடிப்படையில் சொத்தினோட சுவாதீனம் உடனடியாக கைமாறிடும். செட்டில்மெண்ட்டை எழுதி பதிவு செய்தவுடன் அந்த செட்டில்மெண்ட்டை எழுதி வைத்தவருக்கு எந்த உரிமையும் அந்த சொத்தில் ஏற்படாது. அடுத்த செகண்டு பொசன் கைமாறிடுது, உரிமையும் settlement எழுதி வை வாங்கப்பட்டவர் வசம் வந்துடுது. பிற்பாடு வந்து நிபந்தனை விதிப்பது என்பது ஹிந்து சக்சஷன் ஆக்டுக்கு எதிரானது. குறிப்பாக ஹிந்து சக்சஷன் ஆக்டு செக்ஷன் பதினாலு மற்றும் பதினாறுக்கு எதிரானது. ஒரு முறை அப்சல்யூட் வழங்கி அப்சல்யூட் ரைட் வழங்கி சொத்தை settlement மூலம் ஒப்படைத்த பிறகு இரண்டாவதாக செட்டில்மெண்ட்டில் ஒரு நிபந்தனையை விதிக்க முடியாது. அப்படி விதித்தால் அந்த இரண்டாவதாக நிபந்தனை விதித்து எழுதப்பட்ட அந்த போர்ஷன் வந்து சட்டப்படி செல்லாது, முதல் போர்ஷன் தான் மேலோங்கி நிற்கும். அதனால் இந்த வழக்கில் சுப்பராய கவுண்டர் சின்ன கண்ணம்மாளுக்கு எழுதி வச்ச செட்டில்மெண்ட்டில் கண்ட ரெண்டாவது போர்ஷன் வந்து சட்டப்படி செல்லாது, முதல் போர்ஷன் மட்டும்தான் செல்லும். ஏன்னா இரண்டாவது போர்ஷன் ஹிந்து சக்சஷன் ஆக்டுக்கு விரோதமானது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். அடுத்ததாக செகண்ட் எங்கே வர்றாரு? உயிலுக்கு வர்றாரு. இப்போது settlement ஆவணத்தை சுப்பராய கவுண்டர் அவரது மகளான சின்ன கண்ணம்மாளுக்கு எழுதிடுறாரு. அதில் ரெண்டு போர்ஷன் இருக்குது. முதல் போர்ஷன் வந்து அப்சல்யூட் ரைட்டை சின்ன கண்ணம்மாளுக்கு கொடுத்துட்றாரு. ரெண்டாவது போர்ஷனில் சின்ன கண்ணம்மாள் தன்னோட வாழ்நாளில் ஏதாவது சொத்தை விட்டுட்டு சென்றிருந்தால் அந்த சொத்தை ஆண் வாரிசு அடைந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. ஆனால் அந்த ரெண்டாவது போர்ஷன் சட்டப்படி செல்லாது. ஏன் செல்லாது அப்படின்னா, settlement கொடுத்து போர்ஷன் கைமாறின உடனே அந்த settlement கொடுத்ததுக்கான ரைட் வந்து போயிடுது. பிற்பாடு ஒரு நிபந்தனை அவருக்கு விதிக்கிறதுக்கு சட்டத்தில் அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததாக உயிலுக்கு வர்றாரு. சரி, இப்போ பிரதிவாதிக்கு அவங்க அம்மா எழுதி கொடுத்து வச்ச உயில் வந்து செல்லுமா, அந்த உயில் வந்து சட்டப்படி ஏற்கத்தக்கதா அப்படின்னு டிசைட் பண்ணும்போது நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, முதல்ல அம்மா இந்த பிரதிவாதிக்கு எழுதி வச்ச உயில் முதல்ல பதிவு செய்யப்படலை. அந்த உயிலில் ரெண்டு விட்னஸ் சாட்சி கையெழுத்து போட்டிருக்காங்க. ஒரு விட்னஸ் வந்து இந்த வாதி வாதி வந்து நான் போடவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த உயிலை உண்மையானது அப்படின்னு நிரூபிப்பதற்காக இர இரண்டாவது அட்டஸ்டாரை ஒரு சாட்சியாக டிடபிள்யூ டூவாக பிரதிவாதி விசாரிச்சுட்டு அவர் தன்னுடைய குறுக்கு விசாரணையில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் தான் ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கிட்டு வந்தேன், நான் ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கிட்டு வந்து தான் உயிலை எழுதணும்னு சொல்கிறாரு. இந்த டிடபிள்யூ டூ யாருன்னா இந்த பிரதிவாதியினுடைய சொந்த மச்சினை. அப்போது அவர் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டு விட்னஸ். ஏற்கனவே இந்த உயில் எழுதும்போது தகப்பனார் உயிரோடு இருந்திருக்கிறார். உயில் எழுதும்போது தந்தை கூட தான் இருந்ததாக சாட்சியம் அளிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த உயிலில் தந்தைக்கு சொத்து ஒதுக்கலை. ஏன் கட்ட பொண்டாட்டி புருஷனுக்கு சொத்து ஒதுக்காமல் பிள்ளைக்கு மட்டும் சொத்து ஒதுக்க வேண்டிய அவசியம் என்ன? அதே நேரத்தில் தந்தை அந்த உயிலில் ஒரு அட்டஸ்டாராகவும் கையெழுத்து போடலை. இதுவுமே இந்த உயில் குறித்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இந்த பிரதிவாதி ஆரம்பத்தில் இந்த வாதியினுடைய மகளை தான் திருமணம் பண்ணியிருக்காரு. பிற்பாடு விவாகரத்தும் பண்ணிடுறாரு. அப்படி திருமணம் பண்ணி விவாகரத்து பண்ணதுக்கப்புறம் உயில் எப்படி சாட்சியாக அந்த அம்மா வந்து கையெழுத்து போட்டிருக்கோம்? அதனால் டிடபிள்யூ டூ வந்து இன்ட்ரெஸ்டிங் விட்னஸ்ஸு. இந்த உயில் எழுதப்பட்ட சூழ்நிலையே வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அதனால் அந்த உயில் உண்மையானது அப்படிங்கிறத வந்து இந்த பிரதிவாதி நிரூபிக்கவில்லை அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற முதல் மேல்முறையீட்டை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? நீங்கள் Hindu succession act section fourteen எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த இந்து வாரிசுரிமை சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்னரோ நடைமுறைக்கு வந்த பின்னரோ ஒரு பெண்ணுக்கு எந்த வகையில் சொத்து கிடச்சிருந்தாலும் அது அவங்களோட தனிப்பட்ட சொத்தாக தான் கருதணும்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பதினாலு உட்பிரிவு ரெண்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த பதினாலு உட்பிரிவு ஒன்றில் என்ன சொல்லியிருந்தாலும் கூட உயில்லையோ கொடையிலேயோ ஒரு நிபந்தனையை விதித்திருந்தால் அந்த நிபந்தனைக்கு அந்த பெண் வந்து கட்டுப்பட்டவடாவார். அதாவது வாழ்நாள் உரிமை மட்டும் கொடுத்துருந்தா அவ்வளோதான் அவங்களுக்கு லிமிட்டு, அதுக்கு மேலே அவங்க வர முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த வழக்குலையும் ஒரு settlement இருக்குது. செட்டில்மெண்ட்டில் இவர் என்ன பண்ணிட்டார் சுப்ராய கவுண்டர்னா, முதல்ல அப்சல்யூட் ரைட்டை கொடுத்துட்றாரு. நீ என் மகா, உனக்கு அன்புனாலும் பாசத்தினாலும் நான் சொத்தை கொடுக்கேன், இதை உன் இஷ்டப்படி நீ அனுபவிக்கலாம், இன்றைய தினமே உன்கிட்ட பொசனையும் நான் ஒப்படைச்சிட்டேன்.
ஆனால் உன் வாழ்நாளில் அந்த சொத்தை பொறுத்து நீ ஏதாவது எழுதி வைக்காமல் செத்து போயிட்ட அப்படின்னா உன் ஆண் பிள்ளை போய் அடைஞ்சுக்கணும்னு எழுதி வச்சிட்டார். இப்போது மொதல் போர்ஷனில் அவர் அப்சல்யூட் ரைட்டை கொடுத்துட்றாரு, பொசஷனையும் ஒப்படைச்சிடுறாரு. அப்போமே அந்த மொதல் போர்ஷன் எழுதி முடித்த உடனேயே இந்த அந்த சுப்பராய கவுண்டருக்கான ரைட்டு வந்து முடிஞ்சிருது. ஏன்னா செட்டில்மெண்ட்டை கொடுத்துட்றாரு, அப்சல்யூட்டாக கொடுத்துட்றாரு, அவருடைய ரைட்டை இழந்துடுறாரு. அந்த ரைட்டானது சின்ன கண்ணம்மாளுக்கு வந்துடுது. அப்படி சின்ன கண்ணம்மாளுக்கு ரைட்டு வந்த பிறகு, அப்சல்யூட் ரைட் வந்த பிறகு இரண்டாவதாக மிச்ச சொத்தை ஆண் வாரிசு எடுத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி நிபந்தனை விதிப்பது வந்து இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு பதினாலு மற்றும் பதினாறுக்கு எதிரானது. அதனால் settlement ஆவணத்தில் அப்சல்யூட் ரைட்டு கொடுத்த பின்னர் பிற்பாடு ஒரு நிபந்தனையை விதிப்பது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ மாற்றி யோசிங்க, இந்த settlement ஆவணத்தில் சின்ன கண்ணம்மாளுக்கு வாழ்நாள் உரிமையை மட்டும் கொடுத்து அவர் வாழ்நாளுக்கு பிறகு ஆண் பிள்ளைக்கு போய் சேரணும் அப்படின்னு எழுதி வச்சிருந்தா அந்த settlement செல்லும். ஏன்னா அந்த நிபந்தனையானது Hindu succession act section fourteen subclause டூக்குள்ளே வந்துடும். ஏன்னா இங்கே மகளுக்கு சுப்பராய கவுண்டர் வாழ்நாள் உரிமையை மட்டும்தான் கொடுத்துருப்பாரு, அப்சல்யூட் ரைட்டு கொடுத்துருக்க மாட்டார். ஆனால் இந்த செட்டில்மெண்ட்டில் அப்சல்யூட் ரைட்டை கொடுத்துட்றாரு, பிற்பாடு நிபந்தனை விதிக்கிறாரு. அதனால் அந்த பிற்பாடு விதித்த நிபந்தனை வந்து ரெண்டாவது போர்ஷன் வந்து செல்லாது அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. ஒரே வார்த்தை தான், என்டையர் ஹிஸ்ட்ரியுமே இந்த வழக்கில் மாற்றிருச்சு. அதனால் settlement ஆவணத்தில் ஒரு பெண்ணுக்கு அப்சல்யூட் ரைட்டு கொடுத்த பிறகு பிற்பாடு ஒரு நிபந்தனையை விதித்தால் அந்த நிபந்தனை விதித்த இரண்டாவது போர்ஷன் சட்டப்படி செல்லாது, முதல் போர்ஷன் தான் மேலோங்கி நிற்கும் அப்படிங்கிறத இந்த வழக்கு தீர்ப்பு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். அடுத்ததாக உயில் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிடலாம். ஏன்னா இந்த உயிலில் கண்ட விட்னஸ் வந்து இன்ட்ரெஸ்டடு விட்னஸ், அதாவது இந்த பிரதிவாதியின் நெருங்கிய உறவினர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த நெருங்கிய உறவினர் தான் ஸ்டாம்ப் வாங்கிட்டு வந்து உயிலை எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏற்கனவே இந்த வாதிக்கு பிரதிவாதிக்கும் இடையே பொண்ணு கொடுத்து எடுத்த விஷயத்தில் ஒரு சில பிரச்சனைகளும் இருக்குது. அதனால் அந்த விட்னஸ்ஸு டிடபிள்யூ டூ அந்த இன்ட்ரெஸ்டட் விட்னஸுடைய சாட்சியத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. உயில் பதிவு செய்யப்பட்டிருக்கு, பதிவு செய்யப்படங்கிறது பிரச்சனை இல்லை. ரெண்டாவது, உயில் எழுதும்போது தந்தை உயிரோடு இருக்கிறாரு. மனைவி வந்து உயிர் எழுதும்போது தந்தையை பற்றி யோசிக்காமலா மகனுக்கு மட்டும் உயில் எழுதியிருப்பாரு, அப்போ தந்தை என்ன பண்ணுவார் அப்படிங்கிறதும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கு ரொம்ப சுவாரஸ்யமான தீர்ப்பு, அதே நேரத்தில் கிரிட்டிக்கலான தீர்ப்பு. நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். இருந்தாலும் தீர்ப்பை வந்து முழுமையாக படித்து பாருங்கள், நிறைய விஷயத்த இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நான் நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் இது போல் என்கிட்ட ஏதாவது ஒரு வழக்கு வந்துச்சு அப்படின்னா எனக்கு ஓரளவு என் மனசுக்குள்ளே என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஃபிக்ஸடாக நின்று போச்சு. தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.